வந்தவாசியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற கார்த்திகை தீப திருவிழாவில் பணியில் ஈடுபட்டு வந்த ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களை பணி செய்ய விடாமல் தமிழ்நாடு காவல்துறையினர் தடுத்ததாகவும், மாவட்ட வருவாய் அலுவலர் ஊரக வளர்ச்சித்துறை உயர் அதிகாரிகளை தடுத்து நிறுத்தி அத்துமீறி தமிழ்நாடு காவல்துறையினர் நடந்து கொண்டதாகவும், சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வந்தவாசி பிடிஓ அலுவலகம் முன்பு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் சங்க கிளைத் தலைவர் மாணிக்கவர்தன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
காவல்துறையை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறை அதிகாரிகள் மீது தமிழக அரசே நடவடிக்கை எடு. வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அநீதி கண்டு ஆர்ப்பரித்து,
அநீதி கண்டு ஆர்ப்பரித்து,
பொங்கி எழுந்து போராடாமல்,
பொங்கி எழுந்து போராடாமல்,
அநீதி களைய முடியாதென்று,
அநீதி களைய முடியாதென்று,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே
எங்கள் பயணம் தொடர்கிறது.
எங்கள் பயணம் தொடர்கிறது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கார்த்திகை தீப திருவிழாவில்,
கார்த்திகை தீப திருவிழாவில் பணியில் ஈடுபட வந்த வளர்ச்சித்துறை அலுவலர்களை பணி செய்ய விடாமல் அத்துமீறி நடந்து கொண்ட
பணியில் ஈடுபட வந்த, வளர்ச்சித்துறை அலுவலர்களை, பணி செய்ய விடாமல், அத்துமீறி நடந்து கொண்ட, தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.